வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்புங்க. நம்மளுடைய அனுபவத்தில் ஒரு பதினைந்து இருபது வருடமாக நடந்த நிகழ்வுகளில் ஒரு ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு மிக மிக உடம்பு சரியில்லை, இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் இறந்துருவாங்கிற இது சூழ்நிலையிலையும் கூட நம்மளை கூப்பிட்டுருக்குறாங்க. இளம் வயதுக்காரர்கள் ஒரு நோயினுடைய பிடியில் சிக்கி சின்னாபின்னப்படும் பொழுது அவர்களுக்கு வாஸ்து மாற்றங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உயிர் வாழ முடியுமா அப்படிங்கிறது. இன்றைக்கி எப்படின்னு கேட்டிங்கன்னா, உயிருங்கிறது வந்து ஒரு விலை மதிக்க முடியாத அற்புதமான பொருள். நம்மளுடைய சுவாசம், முதல் சுவாசம் எடுக்கிறோம், இறுதி சுவாசத்து வரைக்கும் வாழ்க்கை. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பிணிகள் உங்களை தொடர்த்தி பிடிச்சிக்குது. அப்படி பிடிக்கிறதுக்கு காரணங்கள் என்ன? வாஸ்துவின்படி ஏதாவது இருக்குங்களாங்க ஐயா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. இப்போ ஒரு கிழக்கு பார்த்த வீடுங்க, பெரிய திண்ணை கட்டிட்டாங்க ஃப்ரண்டில். பெரிய திண்ணைன்னா வீட்டினுடைய உயரத்தை விட நல்ல ஹைட்டு, அதாவது மூணு அடி ஹைட்டு தூக்கி கட்டி திண்ணையில் தான் எல்லாம் உட்காந்து பேசுவாங்க, பிடிப்பாங்க. இது பழைய காலத்து வீட்டினுடைய மெத்தேடில் கட்டிட்டாங்க. கட்டி முடித்து ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஆச்சு. அப்புறம் நம்ம போய் பார்க்கும்போது முதலில் திண்ணை அடித்தோம். அப்புறம் வீட்டினுடைய உயரம் வந்து ரோட்டை விட கம்மியாக போச்சுங்க. அப்புறம் அவங்கள என்ன பண்ணோம், அந்த ஓடு வீடு தான், அதை பூரா கொஞ்சம் தூக்கி மேலே போட்டு கொஞ்சம் ஹைட் பண்ணி கரெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறப்ப என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு மாற்றங்கள், அதாவது வந்து இம்மீடியட்டாக, அதாவது தவறான வீட்டில் இருப்பவர்கள் சீக்கிரமாக வந்து தன்னுடைய வாழ்நாளை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும், சந்தர்ப்பங்கள் வரும். கண்டிப்பாக அதை ஆறு நாளை காப்பாற்ற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய விதி பயன் அப்படி இருந்ததுன்னா அவங்க அந்த தான் போய் சிக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு ஒரே நாள் சார் மயக்கம் போட்டு விழுந்தார் சார், அப்புறம் திடீர்னு இதாகிட்டார் சார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சளி பெரும்பாலும் இப்போ இது ஒன்று தான் சொல்லுவாங்க, தூங்கினார் சார் சளி பிடிச்சி வச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதுக்கெல்லாம் காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து அகால மரணம்னு சொல்லுவோம். மரணம் வந்துங்க நிறையா விதத்தில் வரும். இதில் வந்து அகால மரணங்கள் வருவதற்கு வாஸ்துவும் ஒரு காரணம். வாஸ்து காரணம் அப்படிங்கிறத விட வாஸ்துப்படி திருத்தி காப்பாற்றியவர்களும் இரண்டு மூன்று பேர்கள் நபர்களை நாம் சரி செய்து காப்பாற்றியிருக்கிறோம். அவங்க சரி பண்ணின பின்னாடி மிகப்பெரிய மறுபடியும் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துட்டு போனாங்க. அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வாழ்ந்துட்டு பல கோடி நன்றிகள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் வாஸ்துவினுடைய தன்மை மிகச்சிறப்பாக சீரும் சிறப்புமாக இருக்கிறது என்று நம்மளை கூப்பிட்டு பார்த்தவங்க அதில் மிகப்பெரிய வெற்றியாளர்கள், மிகப்பெரிய ஜாம்பாள்கள்னா ஜமீன்தார் பரம்பரைன்னு கூட வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆள்கள்லாம் கூட இந்த மாதிரி விஷயங்களை செய்து நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் இரண்டாவது தலைமுறை மூன்றாவது தலைமுறையில் ஆரோக்கிய சீர்கேடே இருக்காதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஆரோக்கியம் ஃபுல்லாக இருக்கும், ஐஸ்வர்யம் நல்லாயிருக்கும், ஆனந்தமாக வாழ்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நோய் நொடிகள் பிணிகள் தாக்காமல் இருக்கிறதுக்கு வாஸ்துவும் ஒரு காரணம். காலையில் இளஞ்சூரியன் நம்ம வீட்டில் கிழக்கு வடகிழக்கு மூலையில் கண்டிப்பாக வரணும். இது நூறு பெர்சன்ட் உண்மைங்க. இது வருவதற்கு சாத்தியமே இல்லாமல் கட்டுறது தப்பு. அப்புறம் கிழக்கிலே வடக்கிலே மிக உயரமான கட்டடங்களை கட்டி வச்சிடுறது, உயரம் பண்ணிக்கிறது, தேவையில்லாமல் தே மனசு போன போக்குலாம் பண்ணுறது, தென்மேற்கு மூலை உயரம். ஒரு வீட்டில் வாஸ்துப்படி வாஸ்துப்படின்னு பண்ணி வச்சுருந்தாங்க. ஈசானி மூலை பள்ளம் பார்த்திங்கன்னா ஆறு ஸ்டெப்பு சார், போனது ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏற மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. மொத்தம் பார்த்தோம் வீட்டினுடைய வந்து மேக்சிமம் சமதளமாக வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும், அதில் தவறே கிடையாது. தெற்கு பார்த்த வீடு மேற்கு பார்த்த வீடுகளுக்கு பயங்கர கஷ்டப்படுறாங்க, உயிர் சேதம் மட்டும் ஏற்படுறது இல்லைங்க. இந்த மாதிரி இடத்துல வந்துங்க கண்டிப்பாக குடும்பத்துடன் பிரச்சனைகள் வருகிறது. அதாவது வந்து காரு பைக்கு இந்த மாதிரி போகிறாங்க, ஃபேமிலியோடு போகும்போதும் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வீடுகள் வந்து அதுவும் பார்த்துருக்குறோம். காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா வீட்டினுடைய தன்மை தெற்கு பார்த்த ஸ்தலத்தை மட்டும் சொல்லலைங்க, குறிப்பிட்டு கிழக்க பார்த்தே இருந்தாலும் தவறாக இருக்கும் பட்சத்தில் திசைகள் வாஸ்துக்கு எப்பொழுதுமே தவறு கிடையாது. பூமி வந்து பிரபஞ்ச எல்லா திசைகளுக்கும் எல்லாம் கொடுக்கும். அதை சரியாக டியூனப் பண்ணணும். சரியான இதில் பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்லபடியாக வாழ முடியும். அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.